உலகமெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இரை தேடும் பறவைகள் என்ற ஒரு புதிய பாடல் ஆறாம் திகதி ஜூலை ஆறாம் திகதி வெளிவர இருக்கின்றது ஆர்டிவி யூடியூப் மூலமாக. இந்த பாடல் உண்மையிலே ஒவ்வொருவரையும் மனசை தொட்ட ஒரு பாடலாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம், இந்த பாடலில் நடிக்க எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரத்தில் இந்த பாடல் வரிகள் கேட்கும் போது என்னை அறியாமலே எனக்கு கண்ணீர் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் ஷூட்டிங்கை நிப்பாட்டக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த அளவுக்கு மனதை தொட்ட ஒரு பாடலாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல்தான் இன்று நாங்கள் பார்க்கின்றோம், நம்ம சகோதரர்கள் தன்னுடைய தாயை, பிள்ளையை, மனைவியை விட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகின்றார்கள். உண்மையிலே அங்கே வியர்வை சிந்தி உழைக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தொலைபேசி மூல மூலமாக குடும்பத்தோடு மனைவியோடு தொடர்பு கொள்ளுகின்றார்கள். சில நேரங்களில் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படுவதில்லை. காரணம், வேலை பளுவின் காரணமாக. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வருகின்றது. அந்த செய்தி உண்மையிலே எப்படி அதை அதை கண்ட்ரோல் பண்ணுவது என்று முடியாமல் அதை தவிக்கும் ஒரு அழகான பாடல் வரிகள். உண்மையிலே இந்த பாடலை ஆர்டிவி ரியாஸ் இந்த பாடலை எழுதி டைரக்ட் பண்ணியிருக்கின்றார். அதே போல இந்த பாடல் அழகிய குரலில் நம்ம இலங்கையில் இருக்கும் நம்ம சகோதரர், பிரசித்தி பெற்ற சகோதரர் ஷமில் இந்த பாடலை அழகிய குரலில் பாடியிருக்கின்றார். உண்மையில உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆர்டிவி ரியாஸ் இவர் வந்து இலங்கையில் சக்தி ரியாஸ் என்று தான் கூறுவார்கள். ஏனென்றால் சக்தி டிவி, சக்தி வானொலியில் பிரசித்தி பெற்ற ஒருவர் இன்று நெதர்லாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த வெளிநாட்டு வாழ்க்கை என்றால் எப்படி என்பதை உள் மனசால இந்த பாடல் வரிகளை அழகாக எழுதியிருக்கின்றார். உண்மையிலே இந்த இடத்தில் ஆர்டிவி ரியாஸ் அவர்களையும் நான் மனசால் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, வேலை செய்யும், அதாவது வெளிநாட்டில் வேலை பார்க்கும், வியர்வை சிந்தி உழைக்கும் நம்ம சகோதரர்கள் நம்ம குடும்பத்தை விட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டு வேலை செய்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் அங்கே வாழ்ந்ததற்கு என்ன, அவர்களுடைய எண்ணங்கள் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், தாய், தங்கை, சகோ சகோதரன் என்ற அடிப்படையில் குடும்பத்தை பிரிந்து கண்ணீர் சிந்தி அங்கே வியர்வை சிந்தி உழைக்கின்றார்கள். அதில் எல்லாம் வைத்து அதன் அடிப்படையில் தான் இந்த பாடல் இரை தேடும் பறவைகள் என்ற பாடல் கூடிய சீக்கிரம் ஆறாம் தேதி ஜூலை வெளிவர இருக்கின்றது. இந்த பாடலை கேட்டுவிட்டு தயவு செய்து டவுன்லோட் பண்ணாமல் இந்த பாடலை உண்மையிலே இந்த பாடலை எழுதி இந்த பாடலை பாடி அதே போல் இந்த ஷூட்டிங் பண்ணுவதற்கு நிறைய காலம் எடுத்தது. ஏனென்றால் அந்த மாதிரி இந்த பாடலை உண்மையிலே சில நேரங்களில் என்னை அறியாமலே கண்ணீர் வந்து இந்த பாடல் ஷூட்டிங்கை நிப்பாட்டக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டது உண்மையிலே, சத்தியமாக, நிச்சயமாக. ஆகவே இந்த பாடல் எல்லோருடைய மனசையும் தொடும். இந்த பாடலை கேட்டவுடன் உண்மையிலே கண்ணீர் வர வேண்டும். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த பாடலை எழுதியிருக்கின்றார் எங்களுடைய சக்தி ஆர்டிவி ரியாஸ் அவர்கள். இந்த பாடல் ஆறாம் தேதி ஜூலை ஆறாம் தேதி வெளிவர இருக்கின்றது. இந்த பாடலை தயவு செய்து உங்கள் கட்டாயமாக உங்கள் விமர்சனங்களை தெரிவிக்க வேண்டும். அதே போல உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக தெரிவிக்க வேண்டும். இந்த பாடல் கட்டாயமாக நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. எங்கள் ஆர்டிவி ரியாஸ் அவர்களுக்கும் அந்த பாடலை பாடிய எங்களுடைய ஷமீல் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.